விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது குறித்த தகவல்களை தொடர்ந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். இப்போது சினை பிடிக்கும் வாய்ப்புகளை எப்படி அதிகரிக்க செய்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் அடுத்த விஷயம் என்னன்னா, கறவை மாடுகளுக்கு சினை ஊசி செலுத்துறதுக்கு ஒரு சுமார் அரை மணி நேரம் முன்னாடி அதுங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்றதுக்கு பார்க்கணும். அதை கொஞ்சம் அமைதியாக இருக்க வைக்கணும், உட்கார வைக்கணும் மாதிரி என்ன முடியுமோ அது அமைதியாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சென ஊசி செலுத்தின பின்னாடி மாடுகளை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நிழலில் கட்டி வைக்கணும். மாடுகள் நல்லா திடமாக இருந்தது அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிடலாம். அப்படி அவங்களுடைய செயல்பாட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா உடனே அதை கால்நடை மருத்துவர்கிட்ட சொல்லணும். அது ரொம்ப முக்கியங்க. நலமான பசு, வளமான விவசாயி, அதுதானங்க சரி. வேற ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேங்க.